நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே. அவரவருக்கு பயிருண்டா. யோபு கஷ்டப்பட்டதை பார்க்க 4 பேர் வந்தாங்க. யோபு ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறத பார்க்க சொந்தங்கள் அனைவரும் வந்தாங்க. நீங்க கஷ்டப்படுகிறது 4 பேருக்கு தெரியுதுன்னா, நீங்க ஆசீர்வதிக்கப்படுகிறது 4000 பேருக்கு தெரியும்படிக்கு அந்த மழையை கர்த்தர் உங்க மேல. ஹல்லேலூயா. எலிசபெத் மலடி என்பது அவள் இனத்தாருக்கு மட்டுமே தெரிந்தது. ஆனால் எலிசபெத்துக்கு ஒரு குமாரன் பிறந்தது, அந்த எருசலேம் முழுவதும் தெரிய வந்தது. உன் குறையை ஜனங்கள் அறிந்ததை காட்டிலும் உன் வாழ்க்கையில கர்த்தர் அனுமதிக்கிற நன்மை அறிகிற கூட்டம் பெரிதா இருக்க போகிறது. கைகளை வானத்துக்கு நேராக உயர்த்தி, மழைக்காக
காத்திருக்கும் பயிர் போல நான் காத்திருப்பேன்.
கீழ் காற்று குளோரி,
வீசுமென்று ஆவலுடன்
ஒரே சத்தமாய் மழையாக மழையாக என்னை முழுவதும் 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 ரெம்ரதனமசரே குளோரி. என் அன்பே என் உயிரே.